இன்றைய வீடியோவில் நாம் பார்ப்பது பல தெய்வ வழிபாடு எங்கிருந்து தொடங்கியது? இன்றைய உலகில் பல தெய்வ வழிபாடு, சிலை வழிபாடு, இயற்கை வழிபாடு என்று பல மதங்களில் காண்கிறோம். ஆனால் இந்த வழிபாட்டு முறைகள் எங்கு ஆரம்பித்தது? இஸ்லாம் இதைப் பற்றி என்ன சொல்கிறது? அல்லாஹ் முதன்முதலில் மனிதர்களை படைத்தபோது அனைவரும் தவ்ஹீத், அதாவது ஒரே இறைவனை வணங்கினார்கள். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் முதல் ஆரம்பித்த அனைத்து நபிகளும் மக்கள் அனைவருக்கும் அல்லாஹ் ஒருவனே இறைவன் என்று போதித்தார்கள். அந்த காலத்தில் பல தெய்வம் என்றே இல்லாது அனைவரும் ஒரே இறைவனைதான் நம்பினார்கள். எங்கு வழிதவறினார்கள்? குரானிலும் ஹதீஸ்களிலும் வரும் தகவல்படி நூஹ் நபி அலைஹிஸ்ஸலாம் காலத்தில்தான் முதன்முதலில் மக்கள் வழிதவறினர். அந்த சமயத்தில் சாலிஹானவர்கள், நல்லவர்கள் இறந்துவிட்டனர். மக்கள் அவர்களை நினைத்து கல்லறைகளில் கூட ஆரம்பித்தார்கள். பிறகு ஷைத்தான் வந்து சொல்லினான், அவர்களை நினைவுகூரும் வகையில் சிலைகளாக உருவாக்குங்கள். மக்கள் அப்படி செய்தார்கள். சிலைகளுக்கு வணக்கம் தலைமுறை தலைமுறையாக செல்லும்போது அந்த சிலைகளை மக்கள் முன்னோர்கள் என்று நினைக்காமல் கடவுள்கள் என்று நம்பத் தொடங்கினார்கள். இவ்வாறுதான் சிலை வழிபாடு மற்றும் பல தெய்வ வழிபாடு உலகில் முதன்முதலில் ஆரம்பித்தது. குர்ஆன் சாட்சி குர்ஆனில் அல்லாஹ் குறிப்பிடுகிறார், அவர்கள் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் காலத்தில் வத்து, சுவு, யகூஸ், யூக், நஸ்ஸர் என்ற சிலைகளை வணங்கினார்கள். சூரா நூ எழுபத்து ஒன்று இருபத்து மூன்று. இவையெல்லாம் ஆரம்பத்தில் நல்லவர்களின் பெயர்கள்தான். ஆனால் பிறகு மக்கள் அதை இறைவன்களாக மாற்றிக்கொண்டார்கள். இன்று நாம் கற்க வேண்டியது, பல தெய்வ வழிபாடு என்பது அல்லாஹ்வின் மார்க்கத்தில் இப்லீஸ் கொண்டு வந்த பெரிய சோதனை. இன்று உலகின் பல இடங்களில் பலர் இன்னும் மரங்கள், கற்கள், விலங்குகள், மனிதர்கள் இவற்றை கடவுளாக நம்பி வணங்குகிறார்கள். ஆனால் உண்மை ஒரே ஒருவனே இறைவன் அல்லாஹ்தான். அவருக்கு இணை எவருமில்லை. மனித வரலாற்றின் தொடக்கம் ஒரே இறைவனை வணங்குவதிலிருந்தே ஆரம்பமானது. ஆனால் இப்லீஸின் திட்டத்தால்தான் பல தெய்வ வழிபாடு உலகில் தோன்றியது. அல்லாஹ்வின் தூதர்கள் மீண்டும் மீண்டும் வந்தார்கள். மனிதர்களை தவ்ஹீத், ஒரே இறைவன் வழிபாட்டில் திருப்பி வைத்தார்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யவும், உங்கள் நண்பர்களுடன் பகிரவும், மேலும் இஸ்லாமிய அறிவுகள் பெற சப்ஸ்கிரைப் செய்ய மறக்க வேண்டாம்.